Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திடீர்னு அந்தமான் தலைநகர் போர்ட் பிளேயர் அதனுடைய பேரை ஸ்ரீ விஜயபுரம்னு மாத்திருக்காங்க. அந்த பேர் காரணம் என்ன? ஏதாவது ஆன்மீக ஸ்தலம் ஏதாவது இருக்கா?
ஆன்மீக ஸ்தலம்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு பெயர் மாற்றத்துக்கான காரணத்தை மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்திருப்பது காலனி ஆதிக்கத்தில் இருந்த அந்த நகர்களின் பெயரை மாற்ற வேண்டும், அவ்வளோதான்.
ஓகே.
அது ஒரு ஆங்கிலேய பெயராக இருக்கிறது போர்ட் பிளேயர். அது ஏதோ ஒரு அந்த காலத்தில் 1879 அந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அது வேறு என்ன நம்ம சொல்ல முடியும்? வேறு ஒன்றுமே கிடையாது.
ஸோ அதனால ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், ஸ்ரீ விஜயபுரம் வச்சிருக்கிறாங்க. 1879ஆம் ஆண்டில் வங்காள அரசு அந்தமானின் தென்கிழக்கு விரிகுடாவில் உள்ள சாதம் தீவில் ஒரு தண்டனை காலனியை நிறுவியது.
ம்.
கிழக்கிந்திய கம்பெனியின் ஆர்கி பால்ட் பிளேயர் நினைவாக போர்ட் பிளேயர் என்று பெயரிடப்பட்டது. அதாவது அந்த பெயரை ஸ்ரீ விஜயபுரம் என்று எதுக்கு மாற்றினீங்க? யாருக்கும் தெரியாது. இது அங்கே பெரிய ஆன்மீக ஸ்தலம் கோயில் இருக்கான்னு கேட்குறீங்க. அங்கே கோயில் இருந்துச்சு, ஜெயில் இருந்தது.
ஆமா, இங்க தமிழ்நாடு, இந்தியா எல்லாமே அங்கதானே கொண்டு போட்டிருப்பாங்க.
எல்லாருக்குமான செல்லுலார் சிறை, அதாவது ஒரு அடிக்கு ஒரு அடி, அவ்வளோதான், நகர கூட முடியாது. அதில் எத்தனையோ ஆண்டுகள் சிறையில் இருந்தார்கள். அங்கேயே வந்து ஜலம் மலம் கழிக்க வேண்டும், அங்கேயே உணவு வரும். அது அழுகி போன புழுவோடு இருக்கிற உணவு, அதாவது ஒரு பெரிய கொட்டடி. அதாவது அந்த சிறை என்பது நீங்கள் வந்து வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாத துயரங்களை அனுபவிக்கக்கூடிய இடமாகத்தான் அந்த போர்ட் பிளேயர் நகரம் இருந்தது. அந்த நகரத்துக்கு இப்போ வந்து நீங்கள் இப்போ தான் அந்த போர்ட் பிளேயருக்கு விமான நிலையத்துக்கு வீர சாவர்கர் விமான நிலையம்னு பேர் மாற்றினீங்க. இப்போ திடீர்னு அந்த போர்ட் பிளேயர் பேரையே தூக்கிட்டு ஸ்ரீ விஜயபுரம் வைக்கிறீங்க. இதில் கொண்டாடுவதற்கும் ஒன்றுமில்லை. அந்த ஸ்ரீ விஜயபுரம் என்ற பெயர் காரணத்தை தேடி கண்டுபிடிப்பதற்கும் ஒரு காரணம் இல்லை.
அன்னபூர்ணா விவகாரம் பெரிய பூசலா இருக்க சார். மன்னிப்பு கேட்டாரு, கேட்க வச்சாங்க. வானதி சொல்றாங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவர் என்ன அவமானமா பேசிட்டாரு, இப்படி ஒரு பெண்ணை பேசலாமான்னு vanathisrinivasan கேட்கிறாங்க. யார் மன்னிப்பு கேட்கணும்?
எனக்கு ஒன்றுமே புரியல. காலிலேருந்து 3 சேனலுக்கு பேட்டி கொடுத்துட்டேன். இது நம்ம சேனலு. சரி, இருந்தாலும் எனக்கு ஒன்றும் புரியல. எல்லா மீடியாக்களிலும் எலக்ட்ரானிக் மீடியாவில் எவ்ரி ஆஃப் அன் அவர் ஒரு பிரேக்கிங் வருது, செய்தி டேர்ன் ஆகுது. அந்த எவ்ரி ஆஃப் அன் அவர் பார்த்தீங்கன்னா முதல் 10 நிமிடங்கள் கோவை அன்னபூர்ணா உரிமையாளர் மன்னிப்பு கேட்ட சர்ச்சை, காங்கிரஸ் கையில் எடுத்திருக்கிறது, பாஜக செய்தது சரியா? நான் என்ன கேட்குறேன், தப்பு கிடையாது, இந்த விஷயத்தை பேச வேண்டும். நானும் வந்து ஒரு பத்திரிகையாளனாக அது என்ன விஷயம் ஏது என்பது தெரியப்படுத்த வேண்டும் என்ற அக்கறை எனக்கு உண்டு. ஆனால் கோவை அன்னபூர்ணா விவகாரம் ஒரு ஜிஎஸ்டியில் ஒரு குறை தீர்ப்பு முகாமில் பேசப்பட்ட ஒரு சப்ஜெக்ட். அது உண்மையிலே கோயம்புத்தூருக்கும் கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களுக்கு கோயம்புத்தூர் இருக்கிற அன்னபூர்ணா பற்றி தெரியுமா? திருநெல்வேலி தூத்துக்குடி இருக்கிறவங்களுக்கு கோயம்புத்தூர் அன்னபூர்ணா வியாபார ரீதியாக வந்து போகிறவங்களுக்கு ஓகே, அங்கே இருக்கிற மக்கள் செய்தி பார்க்குறவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அன்னபூர்ணா அன்னபூர்ணா அது சப்ஜெக்ட் இல்லை, ஜிஎஸ்டி சப்ஜெக்ட். ஆனால் அங்கே எரிகிற தீயை கோயம்புத்தூரில் அன்னபூர்ணா அவர் சீனிவாசன் பற்றிய விஷயங்கள், அவர் பேசிய விஷயங்கள் அப்படியே தீயா எரிந்து கொண்டிருக்கு. இந்தியா போல பரவி இருக்கு. காட்டு தீ, ஃபாரஸ்ட் ஃபயர்.
ஆமா, ராகுல், மல்லிகார்ஜுன கார்கே எல்லாருமே Twitter
அந்த ஃபாரஸ்ட் ஃபயரை ஒரு ஃபயர் இன்ஜின் மாதிரி annamalai அணைத்திருக்கிறார்.
அணைச்ச மாதிரி தெரியலையே சார். வானதி பேச
பேட்டி vanathisrinivasan பேட்டிக்கு பிறகுதான் அந்த மன்னிப்பு வந்திருக்கு. நான் பார்த்துட்டேன். அவர் வெளிப்படையாக மன்னிப்பு தெரிவித்து விட்டார். அந்த வீடியோ வெளியிட்டு தப்பு, ஒரு proud business people of Coimbatore அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கார்.
பாஜக மன்னிக்கலாம், vanathisrinivasan மன்னிக்கலையே சார்.
அவங்க மன்னிக்கிறது மன்னிக்காத விடுங்க. அந்த ஊரில் கோயம்புத்தூரில் பிறந்து வளர்ந்து ஏங்க அவங்க என்ன வந்து ஒரு பாரம்பரியமாக தொழில் தொடங்கி ஜெயித்த குடும்பங்க. என்ன தப்பு பண்ணாங்க? நான் என்ன கேட்குறேன், திரும்ப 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 அவங்கள போட்டு அடிக்கிறதுல என்ன லாபம் பாஜகவுக்கு? பாஜக செய்தது தவறு. annamalai இந்த இடத்துல பாராட்டணும், மனமும் வந்து பாராட்டுகிறேன். இது வரைக்கும் annamalai நான் பாராட்டணும்னா இல்லைன்னு நினைக்க தெரில. உண்மையிலே மனமும் வந்து பாராட்டுகிறேன் annamalai யை. கோயம்புத்தூரில் இதை பற்றி எரிந்த அந்த காட்டு தீயை, ஃபாரஸ்ட் ஃபயரை ஃபயர் இன்ஜின் போல் கொண்டு வந்து நிறுத்தி தீ அணைத்திருக்கிறார். நான் மன்னிப்பு கேட்கிறேங்கிறார். பாஜக கட்சியினர், அதை எங்கள் கட்சி ஃபங்க்ஷனரிஸ் செய்தது தவறு என்கிறார். அந்த வீடியோ வெளியிட்டது தவறு என்கிறார். அப்போ யோசித்து பாருங்க, நீ ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். ஒரு தொழிலதிபர் அவர் வந்து வேறு எந்த கட்சிக்கும் ஆதரவு தெரிவித்து என்னைக்கா வந்திருக்கார். கோவை அன்னபூர்ணா இந்த வேட்பாளர் ஆதரித்தார்.
நேரடியாக எதுக்கும் வந்ததில்லை
அப்படி இருக்கிற பட்சத்தில் பாஜக ஒரு ஓட்டல் தொழிலதிபரை, அந்த அம்மா vanathisrinivasan சொல்றாங்க, நான் தவறாக பேசிட்டு மன்னிப்பு கேட்கணும், அவராக வாலண்டியராக வந்தாருன்றாங்க. சரி, அது வரைக்கும் ஓகே. அடுத்து நான் அமைச்சரை பார்க்கணும், மத்திய நிதி அமைச்சர்கிட்ட பார்த்து நீ மன்னிப்பு கேட்கணும், அது வரைக்கும் ஓகே. அதுக்கு அடுத்து சொல்கிறாங்க, நான் இன்றைக்கே கேட்கணும், அந்த ஜிஎஸ்டி குறை தீர்ப்புக்கு மறுநாள் இன்றைக்கே கேட்கணும், அது வரைக்கும் ஓகே.
முன்னாடி.
என்ன சொல்கிறாங்க, அந்த பேட்டியினுடைய முடிவில் அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் என்று சொல்லி கொண்டார். நான் கேட்குறேன், ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார் என்று உங்களிடம் தெரிவித்த அந்த கருத்தை பொது வெளியில் நீங்கள் சொல்லலாமா? அன்னபூர்ணா ஆர்எஸ்எஸ்காரன் எனக்கு தெரியாது. அஸ் எ ஜேர்னலிஸ்ட் நான் 93லேருந்து இருக்கிறேன், எனக்கு தெரியாது. அந்த ஹோட்டலில் சாப்பிட்ருக்கிறேன், கோயம்புத்தூரில் பல முறை தங்கி சாப்பிட்ருக்கிறேன். அவர் ஆர்எஸ்காரன் எனக்கு தெரியாது. அவர் இருந்தால் இருந்து கூட போட்டோம், ஆர்எஸ்காரே இருக்கட்டும். நான் கேட்குறேன், பொது வெளியில் கோவை annapoornahotel owner ஆர்எஸ்எஸ்காரர் என்று சொல்லி கொண்டார்னு சொல்கிறீங்களே, சரி, அந்த ஆர்எஸ்எஸ்காரர் இப்படி தான் அவமானப்படுத்துவீங்களா? மன்னிப்பு கேட்க வச்சு அவர் எழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அந்த வீடியோ வெளியிட வேண்டிய அவசியம் என்ன?
அப்படி என்ன உங்களுக்கு வந்து முதல்ல வெளியிட்டது யார்? பாஜக. அதைத்தான் வந்து annamalai சொல்லியிருக்கிறார், எங்கள் கட்சியினர் பிரைவசியை வெளியிட்டது தப்பு, நீங்கள் மன்னிப்பே கேட்பதாக இருந்தாலும் ஒரு 4 சவத்துக்குள்ளே முடிஞ்சு போன காரியம். இதை போய் அதான் சொல்கிறேனே, இதை பேசுவதற்கே வந்து வெறுப்பாக இருக்குது.
சரி சார், சம்பந்தப்பட்ட நபர் ஏன் கேட்கல? annamalai எங்கேயோ யூகேல இருந்து Twitter ல மன்னிப்பு கேட்கிறாரு கட்சி நிர்வாகி செய்ததுக்கு. சம்பந்தப்பட்ட நபர்கள் ஏன் மன்னிப்பு கேட்கல?
நான் என்ன கேட்குறேன், திரும்ப வந்து கோயம்புத்தூர் எலெக்ஷன் வந்தால் யார் நிற்க போகிறாங்க? எம்பி எலெக்ஷனில் திரும்ப அது சட்டமன்றத்துக்கு பார்லிமெண்ட்லேயோ இல்லை கட்சி யார் நடத்தணும்?
அவர் vanathisrinivasan நிக்கணும்ல சார்.
எங்க அவர் தொகுதி பூரா நிதி வாங்கியிருப்பார்ல, ஹோட்டல் சங்கத்தில் பொறுப்புகள் இருக்கார்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அன்னபூர்ணா என்ற தனிப்பட்ட விவகாரம் அல்ல, அந்த ஹோட்டல் ஓனர் என்பது வேறு, அவர் பேசியது பொது விஷயம். ஒன்று தான் வைக்கலைங்க அவர். இனிமேல் எங்கள் ஹோட்டலில் இனிமேல் கிரீம் பன் விற்கப்படாது, பன் பட்டர் ஜாம் பன் விற்கப்படாது. பன் பட்டர் ஜாமுக்காக இவ்வளோ அடிதடி, ரொம்ப மோசமாக இருக்குது. மக்கள் நம்ம நினைத்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சார் பரபரப்பா இருந்துச்சு. vijay கட்சி மாநாடு எப்படி நடத்துவாரு, செப்டம்பர் 23ஆம் தேதி நடத்தணும்னு vijay ரசிகர்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இல்ல அக்டோபர் 16ஆம் தேதிக்கு போக சில பூசல்லாம் இருந்துச்சு. அப்டேட் வந்துரும்னு எதிர்பார்க்கும் போது நாளைக்கு ஒரு அப்டேட் வருது, பாத்தீங்களா சார்?
பார்த்தேன்,
படத்துக்கான அப்டேட் வருதான். என்ன சார் இது?
தளபதி 69 நாளை 4 மணிக்கு 14/9/2024 மாலை 4 மணிக்கு அப்டேட்.
ஆமா, என்ன சார் யார் vijay இப்படி
நல்லா தான் இருக்கு. vijay படம் உங்களுக்கு அப்டேட்டை தெரியலையா?
சார்? அதை விட அரசியல் அரசியல் நம்பிக்கை கொடுத்தார்ல சார்.
அதாங்க நானும் கேட்குறேன், ரசிகர்களெல்லாம் என்ன சொல்கிறானுங்க, அடுத்த படம் எப்போது எப்போது அப்படின்னு கேட்டுக்கொண்டிருந்த காலம் ஒன்று இருக்குது.
ஆமா இருந்துச்சு,
அடுத்த படம் எப்போது, அடுத்த படம் எப்போதுன்னு கேட்டுக்கொண்டிருந்த காலத்தில் அடுத்த படத்தை அறிவித்தால் சந்தோஷம். நீங்கள் அரசியல் கொண்டு வந்துட்டீங்க, அடுத்த அரசியல்னு, அரசியல் அறிவிப்பு எப்போது, மாநாடு எப்போது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில், அப்படி எதிர்பார்க்கிற நேரத்தில் அடுத்த படம் அறிவிப்பு, என்ன குழப்பம்?
ஆர்வமா இருந்தோம்.
ரசிகர்கள் பைத்தியம் பிடிச்சி போயிருக்கான். நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, எனக்கு தெரிந்து ஒரு மாவட்டத்தில் ஒரு ரசிகர் மன்ற தலைவர் அரசியலுக்கு வரப்போறான்னு தெரிஞ்சு மாநாட்டுக்கு அழைத்து வருவதற்காக 2.5 லட்ச ரூபா பணம் கட்டியிருக்கார். 10 வண்டிக்கு 10 வண்டி 2.5 லட்ச ரூபா கொடுத்து அட்வான்ஸ் புக் பண்ணியிருக்கார். இன்னும் பணம் கட்ட வேண்டியிருக்கும், ஆனால் அட்வான்ஸ் புக்கிங் 2.5 லட்ச ரூபா கட்டிட்டார். 25 பஸ், அந்த பஸ்ஸு வந்து அவர் சொல்கிறாரு, செப்டம்பர் 23ஆம் தேதி 25 பஸ்ஸு நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ வேணான்றீங்க, சரி வேணான்னா பரவாயில்ல, எனக்கு இன்னும் 10 நாட்களில் அந்த தேதியில் யாராவது புக்கிங் பண்ணணும்.
ஏன்னா உங்களுக்கு புக் பண்ணி வச்சுட்டேன்.
ஆமா,
எனக்கு முன்னாடி கேட்டாங்க, இல்லை இல்லை எனக்கு வந்து பஸ் கிடையாது, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். டூரிஸ்ட்டு கொடுக்க முடியாது, எங்களுக்கு வேறு புக்கிங் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன். இப்போ கேன்சல் பண்ணுறீங்க. சரி, எனக்கு இந்த 10 நாட்களுக்குள் அதே தேதியில் வேறு ஏதாவது புக்கிங் வந்தால் உங்கள் பணம் வாபஸ், இல்லைன்னா பணம் கோவிந்தோ கோவிந்தோ முடிஞ்சு போச்சு.
அம்போ
இது நான் சொல்கிறது ஒரு இடத்துல, ஒரு நகரத்தில். தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் மாநாடு அறிவித்து, தேதி அறிவித்து, அதற்கான ஆயத்த பணிகளை செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் திரைமறைவில் சொல்லிட்டீங்க. இப்போ மாநாடு வேலை நடக்கலை, இன்னும் 10 நாள் தான் இருக்குது. நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. நாளைக்கு சினிமா அப்டேட்டு. சரி, செப்டம்பரில் அக்டோபர் தள்ளி வைக்க போகிறாங்க. மழை, தீபாவளி, பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் வருது. எப்போ நடத்த போகிறீங்க? அதான் சொல்கிறேனே, இப்போ அடுத்த படம் அப்டேட்டு அதை கேட்டால் என்ன பண்ணுவான் ரசிகர்கள்? இனிமேல் வேணா தலைவா, நீ சினிமா நடிக்கணும். ஏன்னா RRR Andhra எல்லாம் பேன் இண்டியா எடுத்த படம், ஆமாம், ராஜமௌலி எடுத்த படத்தில் ஒரு அந்த பாட்டு நாட்டுக்கூத்து என்ற பாட்டு அவார்டு வாங்குச்சு, உலக விருது வாங்கிய அந்த பாடலுடைய படம் தான் RRR.
ராஜமௌலி குரூப்ஸ் அள்ளி கொண்டு வந்தது.
அந்த படத்தை தயாரித்த KVN production, கர்நாடகாவை சேர்ந்த அந்த KVN production தான் இப்போ அடுத்த படத்தை தயாரிக்கிறது. thalapathyvijay 69வது படம் அவங்க அறிவிக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான படைப்பு. இதுவரை தமிழ் திரையுலகில் ரஜினி கூட வாங்காத தொகையை vijay வாங்க போகிறார்.
ரஜினியா இல்லை எந்த நடிகருமா?
எந்த நடிகரும் இன்னும் சொல்ல போனால் தென்னிந்தியாவில் அந்த மாதிரி ஒரு பட்ஜெட் இல்லைங்கிறாங்க விசாரித்த வரையில். அப்படி ஒரு படத்தை அவர் எடுக்க போகிறார்கள், அது நடிக்க போகிறார்.
சரி, ஏன் இந்த முடிவு எடுத்தார் அதை சொல்லிருங்க சார்.
இப்போ வெளியான கோட் படம் தான் கடைசி படமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதற்கு இடையிலே இன்னொரு படம் புக் ஆகிடுச்சு, அதுதான் கடைசி படம். நாங்கள் 69. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா 69 தொக்கி நிற்கிது, இன்னும் ஒன்று வந்தால் 70, இன்னொரு படம் கூட இருக்கலாம். அது தடுக்கிறதுக்கு நானும் நீங்களாம் தயாராக இருக்க போகிறோம். vijay தானே முடிவு எடுக்க போகிறார். ஸோ 69 70 கூட ஆகட்டும், 70 75 கூட போட்டோம். 69வது படத்தை இயக்குனர் hvinoth, இசையமைப்பாளர் அனிருத், சண்டை பயிற்சியாளர் அன்பறிவு, இவங்கெல்லாம் வந்து டீமை வச்சு எடுக்க போகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், எது ஒன்றா இருக்கட்டும், நீங்கள் படத்தை வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு அறிவிச்சிங்க. இது தொடர்பாக ஒரு கிளாரிட்டி, மாநாடு நடக்குமா நடக்காதா? இப்போ உங்களுக்கு என்ன கவலை, நீ செலவு பண்ண போறியான்னு கேட்குறாங்க. நமக்கு ஒரு கவலை இல்லை.
நம்ம மக்களுக்காக பேசுறோம்.
இப்போ 2.5 லட்ச ரூபாய் கட்டின அந்த ரசிகர்களுடைய நிலைமையை பார்த்து நான் பேசுகிறேன். அவனுக்கு அந்த பணம் திரும்ப கிடைக்குமா?
ஒரு ஊரில் 2.5 லட்சம். இந்த மாதிரி 234 தொகுதியில் எத்தனை பேருக்கு எத்தனை லட்சம் லாஸ் ஆகும்? நீங்கள் பணத்தை திரும்ப கொடுப்பீங்களா? அவங்க போய் திரும்ப கேட்டால் அவனுக்கு கிடைக்குமா? எவ்வளோ நீங்கள் உழைத்து கிடைத்த பணத்தை உங்கள் அரசியலுக்காக ஓடி வரான்.
இன்னொன்னு, வேலைகளை விட்டுட்டு கூட எலெக்ஷன் வேலைகள், கட்சி வேலை, மாநாடு வேலையை ஒரு மாசம் 2 மாசம் பார்த்துட்டு இருப்பாங்க.
இப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டிய அந்த காலகட்டத்தில் பிரேக், Interval போடுறீங்க. சரி,
ஏற்கனவே கமல்லாம் இப்படி செஞ்சுதான் நொந்து நூலாயிட்டாங்க, ரஜினி செஞ்சு நொந்து நூலாகி போயிட்டாங்க நம்ம ரசிகர்கள்.
ரஜினி அரசியலுக்கு வரல, அவரை வேற மாதிரி விமர்சிக்கணும். கமல் வந்து இப்போ வந்து சிக்கிக்கிட்டார், அது வேறு விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சினிமாவில் Interval போடலாம். ஒரு 2.5 மணி நேரம் படத்தில் 1.25 மணி நேரத்தில் Interval போட்டு 1.25 மணி நேரம் உட்காந்துட்டு போவான். அரசியலுக்கு வந்த பிறகு Interval போடுறீங்களே, இன்னும் 90 நாள் கால் ஷீட் கொடுக்குறாரு. அந்த 69வது படத்துக்கு அக்டோபர் 2ஆம் தேதி 3ஆம் தேதிக்கு மேலே தெரியும் ஷூட் தொடங்குது.
ஷப்பா,
யோசித்து பாருங்கள், 90 நாள் கால் ஷீட். ஒருவேளை இந்த சினிமா ஷூட்டிங் நடுவில் இந்த மாநாடு நடத்தப்படுமா தெரியல.
90 நாள்ல கிட்டத்தட்ட இந்த வருடம் முடிஞ்சிருமே.
ஆமாம், இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் கொஞ்ச நாள். இப்போது இதில் தீபாவளி விடுமுறை, பூஜா ஹாலிடேஸ்லாம் இருக்குது. இந்த இடைப்பட்ட நாட்கள் வைக்க முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் ரசிகர்கள் குடும்பத்தோடு இருக்கணும்னு நினைப்பான், துணிமணி எடுப்பான், வெளியே டூர் போவான். எப்படி முடியும்? நீங்கள் அரசியல் Interval விடுறதால யாருக்கு என்ன பலன்? 2026 இலக்கு எல்லாம் ரைட்டு, நீண்ட நாள் இருக்கிறது. ஆனால் அரசியல் என்பது இப்படி Interval விட்டு கேப் விட்டு ஓடுறதல்ல, ஓடிக்கொண்டே இருப்பது, பயணித்து கொண்டே இருப்பது.
சொன்னா வரணும்.
சொன்னால் வரணும்ல, நீங்கள் சொல்லிட்டீங்களே, அப்புறம் எங்கே சொன்னால் வரணும்? சொல்லிட்டு பிறகுன்னு வராமல் இருக்கீங்க. இது குறித்து ஒரு தெளிவான பார்வை இல்லை. ஷூட்டுக்கு போகிறாரு, 90 நாள் படம். நான் ஒன்று சொல்கிறேன், விஜய்க்கு இப்படி சொல்லி முடிக்கிறேன் இந்த வாதத்தை. அதாவது விக்ரம் வேதான்னு ஒரு படம், அதில் வந்து நடிகர்கள் மாதவனும் vijay சேதுபதி நடிப்பாங்க. vijay சேதுபதியை பிடிக்கும் போது மாதவனை வந்து அப்படி பிடிச்சி உட்கார வைப்பார் டைட்டாக. அப்படி vijay சேதுபதி சார் ஒரு கதை சொல்லட்டுமா சார் அப்படின்னு சொல்லுவார். சொல்லும்பார். அந்த மாதிரி இந்த மாநாடு நடக்குமா நடக்காதுன்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். விஜய்க்கு ஒரு கதை சொல்லட்டுமா? கதைன்றது யோசனை. ஒரு கதை சொல்ல, ஆமாம் நான் ஒரு கதை சொல்கிறேன் விஜய்க்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறேன்.
நீ சொல்லு.
என்ன கதைன்னா, இதுவரை உலக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு மாநாடு நடந்திருக்க முடியாது. அப்படி ஒரு மாநாட்டை நீங்கள் நடத்தலாம். என் கதையை கேட்டிங்கன்னா, கதை மீன்ஸ் ஐடியா, என் ஐடியா கேட்டிங்கன்னா நடத்தலாம். எப்படி தெரியுங்களா?
எப்படி? நானே கேட்க ஆர்வமா இருக்கு.
என்னன்னா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. அப்போ வந்து விடுதலை போராட்டத்துக்காக
நாமக்கல் கவிஞர் பாரு.
நாமக்கல் கவிஞர் பாடின பாட்டு அது. அதாவது அகிம்சைக்காக, காந்தியுடைய அகிம்சைக்காக எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு தொடங்கும் போது மாநாடு, பேரணி, ஊர்வலம் அப்படி ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படி எதுவும் இல்லாமல் ஒரு கட்சி தொடங்க முடியுமான்னு யோசித்து பார்த்தேன்.
சத்தியத்தின் நித்தியத்தை நம்பி யாரும் சேருவீர் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், என்னன்னா எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு புதுமையான முறையில் கட்சி தொடங்கணும். எப்படின்னா, அதே பனையூர் கட்சி அலுவலகம் சார்பில் அங்கே ஒரு 300 பேர் கூட்டுங்க. ஒரு பெரிய 300 பேர் போதும்.
300 பேரு.
ஒரு பெரிய ஸ்க்ரீன். அந்த பெரிய ஸ்க்ரீனில் நீங்கள் பேசுவீங்க. வீடியோ கான்ஃபரன்சிங் மாநாடு. இப்போ கோவிட் காலத்தில் ஜுடிஷியரி அப்படி நடந்தது.
ஆமா,
நீதிமன்றங்கள் ஃபுல்லாக வீடியோ கான்ஃபரன்சிங். அப்புறம் பல மீட்டிங்லாம் வீடியோ கான்ஃபரன்ஸ், ஜூம் மீட்டிங். அந்த மாதிரி vijay அவர்கள் போய் எங்கேயும் போகாமல், பயணிக்காமல், ரசிகர்களை தொந்தரவுப்படுத்தாமல், பெட்ரோல் டீசல் செலவு இல்லாமல், இவர் இங்கிருந்தே டிவியில் பேசினார்னா, ஆமாம், ஸ்கைப் லிங்க்கு, அந்த யூடியூப் லிங்க்கு எல்லாத்துக்கும் அந்த அட்ரஸ், போர்ட்டல் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா, அந்த நேரம் 23ஆம் தேதி 4 மணிக்கு இந்த லிங்கை கிளிக் செய்யுங்கள்.
ஹோட்டல் லாட்ஜில் ரூம் போடாம.
கிளிக் செஞ்சால் ஓடும். அந்த ரசிகர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே பார்ப்பாங்க.
இப்போ சேட்டலைட் சேனல்லாம் போடுவாங்க.
ஆமாம், 2 லட்சம் 3 லட்சம் பார்ப்பது போக நீங்கள் ஒரு மாநாட்டு கூட்டினீங்கன்னா 1 லட்சம் 2 லட்சம் வரலாம். இதை விட பல லட்சம் பேர் பார்க்கிற வீடியோ கான்ஃபரன்சிங் மாநாடு நடத்தி நீங்கள் ஒரு அமைதியான முறையில் பாருங்கள். நான் வந்து வித்தியாசமான அரசியல்வாதி, எங்கேயுமே எந்த சிக்கல் இல்லை. போலீஸ் கொடுத்த நிபந்தனை பிரச்சனை இல்லை, ஆளுங்கட்சி கெடுபிடி கவலை இல்லை.
வேண்டாம்,
நீட்டாக ஒரு மாநாடு நடத்தி முடிச்சிருக்கேன். என் கொள்கை கோட்பாடு இதன் மூலமாக அறிவித்திருக்கிறேன். நீங்கள் பிடித்தால் எங்கள் கட்சிக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி போனால் எப்படி இருக்கும்?
வேற லெவல் ஸ்மார்ட் மாநாடு.
ஒரு நீங்கள் எதுக்கு வந்து இடத்த பார்த்து ஸ்டேஜை போட்டு பல கோடி,
போகையா நீங்களும் உங்க 33 நிபந்தனைகளும் அப்படின்ட்டு தள்ளி
ஆமாம், திமுக போடுகிற நிபந்தனை ஊதி தள்ளிட்டேன். பேசலாமே. முதல் ஸ்டார்டிங்க என்ன சிஎம் சார் நிபந்தனையாக போடுறீங்க, மொத்த நிபந்தனை தவிடு பொடி ஆக்கிட்டேன் அப்படின்னு பேசுங்க. ஆளுங்கட்சி இடையூறு அங்கே போட்டால் மீட்டிங் போட்டால் இடையூறு கொடுப்பதாக சொன்னார்கள். ஒரு இடையூறுலாம் நடத்துகிறேன் பாருங்க. லைவ்ல வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. தமிழ்நாடு மக்களே எனக்காக டிவியை திறந்து வச்சுட்டு காத்து கிடக்குறாங்க. கிரிக்கெட் போட்டி நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அங்கங்கே பெரிய பெரிய ஸ்க்ரீன் போடுவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் பொது இடங்களில், கல்யாண மண்டபத்தில் எல்லாத்தையும் ஸ்க்ரீன் போடுங்க.
ஒன்றிய மாவட்டம் நகரம் போட்டு
எங்கே ஒன்றா போட்டு பாருங்க. புதுமையான முறையில் கட்சி தொடக்கம், மாநாடு தொடக்கம். விஜய்க்கு இப்படி ஒரு யோசனை வந்திருக்குமான்னு தெரியல, இல்லை அவங்க சுற்றி இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல.
அரும்
சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் இப்படி ஒரு யோசனை முன்வைக்கிறேன்.
நல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க சார். இந்த கதை விஜய்கிட்ட போய் சேரணும், அதை vijay நடைமுறைப்படுத்த வேண்டும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.